ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சத்யா. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வாழைப்பூ குழம்பு. அந்த வாழைப்பூ உரிக்கிறதே பெரிய ப்ராசஸ் தான். அதை உரிக்கிறது, அதில் இருக்க மேலே இருக்க அந்த படல்லாம் வந்து உரிச்சிட்டு பூ ரெண்டு பூ எடுத்திருக்கேன். அதை மேலே கரெக்டாக உளிச்சிட்டு அந்த மேலே இருக்குல்ல அந்த இதை எடுத்து சாப்பிட்லாம். அதை எடுத்து என்னோடய பையனுக்கு கொடுத்துட்டேன். இந்த மொட்டு நல்லாயிருக்கும். இதையும் எடுத்துட்டு அதில் அந்த பூவில் இருக்க நரம்பு இருக்குது, அந்த நரம்பு எடுக்கணும். அந்த நரம்போடு போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு லூஸ் மோஷன் ஆயிரும். ஸோ அதுக்காக அந்த நரம்பை எடுத்துடணும். எல்லாத்துலேயும் எடுத்துட்டு அதை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு 2-3 பூ எடுக்கிறத காட்டியிருக்கேன். எடுத்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணி கொஞ்சம் உப்பு போட்டு அலசி வச்சுக்கணும். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 தக்காளி, கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்கேன். பூண்டு கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதை நான் வீடியோவில் காட்ட மறந்துட்டேன். பாத்திரம் வச்சுட்டு பாத்திரம் காஞ்ச உடனே ஆயில் ஊற்றணும். ஆயில் நல்லா காஞ்ச உடனே கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் எடுத்து அதில் போட்டு நல்லா வதக்கணும். வதங்கினதுக்கப்புறம் தக்காளி எடுத்து போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கணும். கொஞ்சம் உப்பு, வதங்கறதுக்காக கொஞ்சம் உப்பு. அப்புறம் அந்த 3 பல் பூண்டு எடுத்திருக்கேன், அதை பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கணும். நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள், கறி மசாலா, வரமிளகாய்த்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். மூணையும் சேர்த்து நல்லா வதக்குனா ஒரு கிரேவி மாதிரி வரும்.
பார்க்கவே இவ்வளோ சாப்பிடணும் போல் இருக்குல்ல. அதை நல்லா வதக்கிட்டு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த பூவை எடுத்து, வாழைப்பூவை எடுத்து இதில் போட்டுட்டு கிளறி விடணும். கிளறி விட்டோம்னா அந்த பூ வேகிறதுக்காக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு கலந்து விட்டுங்க. கலந்தோன்னே இப்படி தான் நம்ம கொஞ்சமாக ஆல்ரெடி அதை கட் பண்ணிவிட்டு உப்பு போட்டு கழுவி தான் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம், தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ அதனால லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டேன். மறுபடியும் பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் புளியை, அந்த புளி ஊற வச்சுருந்தோன்னா அந்த புளியை கரைச்சி அதில் ஊற்றிக்க வேண்டியதான். அந்த புளியை கரைச்சி ஊற்றிட்டோன்னே அந்த கொதி வந்ததுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சமாக நான் சேர்த்துருக்கேன். தேங்காயும் சேர்த்து நல்லா கொதித்ததுக்கப்புறம் நல்லா சேர்த்து கொதி வந்துடும். கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது கொத்தமல்லி போட்டு இறக்குனா வாழைப்பூ குழம்பு ரெடி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.